சிவாய நம. எது உண்மையான சமயம்? இந்த கேள்வி வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஒவ்வொரு சமயங்களும் தங்களுடைய சமயத்தை, மதத்தை தான் உண்மையான சமயம், மிச்சம் எல்லாம் போலி, சாத்தாண்ட மதம், இப்படி பலவிதமான இதுகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் சுயமாக சிந்திக்கணும். இறைவன் அருள் இருந்தால் நீங்கள் அந்த சமயத்தை அறிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்கும். ஆனால் எப்பவும் கேள்வி கேட்டு பழகுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு எல்லாத்தையும் நம்ப வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. ஒன்று சொல்லுதண்டா அதை ஆராய்ச்சி செய்யுங்க. அது உண்மையாண்டு நீங்களும் உணர பாருங்க, அறிய பாருங்க. எந்த சமயம் உங்களுக்கு அந்த புரிதலை, அந்த உணர்வை, அவைகள் சொல்கிற கருத்துக்களை நீங்களும் அனுபவிக்கக்கூடிய தெரியுதோ அந்த சமயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த சமயங்கள் என்பது வந்து எங்களுக்கு ஒரு வகுப்பு மாதிரி. அதாவது நாங்கள் முதலாவது வகுப்பு படிக்கும்போது உங்களுக்கு சிலதை சொல்லித் தருவினோம். அதில் நீங்கள் பக்குவம் அடைஞ்சோன்னா ரெண்டாவது வகுப்பு போவீங்க. இப்படி பல்கலைக்கழகம் போகிற மாதிரி தான் இந்த சமயங்கள். மற்றது ஒரு சமயத்தில் நீங்கள் போய் பக்குவம் அடையாமல் இருக்கும்போது அந்த முதல் அந்த சமயம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் காலப்போக்கில் உங்களுக்கு வர்ற கேள்விகள் முரண்பாடாக இருக்கும், அதுக்குரிய பதில்கள். அப்போது உங்களுக்கு ஒரு அமிச்சம் தோன்றும். அந்த சமயத்தில் உங்களுக்குரிய பதில் அந்த சமயம் தராது. அப்போ நீங்கள் இன்னும் ஒரு மதத்தில் போவீங்க, அங்கேயும் போய் தேடல் செய்வீங்க, படிப்பீங்க. அங்கேயும் ஒரு கட்டத்தில் நீங்கள் பக்குவமடைய உங்களுடைய அறிவு வளர வளர அங்கே முரண்பாடு தெரியும். அதுலேருந்து திரும்பவும் வெளியில் போவீங்க, இன்னும் ஒரு சமயத்துக்கு போவீங்க. இப்படித்தான் சமயங்களை ஒவ்வொன்றையும் பழகி பழகி அடுத்த சமயத்தில் போய் கடைசியில் ஒரு உண்மையான சமயத்தை அறிஞ்சு கொள்வீங்கள். அப்படித்தான் நானும் பல சமயங்களை தேடி தேடி போனான். கடைசியில் எனக்கு என்ற நான் கேட்குற கேள்விகளுக்கு அறிவுபூர்வமாயும் உணர்வுபூர்வமாயும் அனுபவிக்கக்கூடியதாயும் பதில்கள் தந்தாண்டா சித்தர்கள் வழிபட்ட சிவ வழிபாடு. நான் கூறுவது ஆரியர்கள், வேதங்கள், சமஸ்கிருதத்தில் உள்ள வழிபாடு இல்லை. அது வந்து நிறைய முரண்பாடுகளை உருவாக்குது. ஆனால் தமிழர்களுடைய தொன்மையான மிகவும் பழமையான உலகத்தின் தொன்மையான மதம் சிவ வழிபாடு, சைவ சமயம். இங்கே வந்து இந்த வேதங்கள், சமஸ்கிருதத்தில் உள்ள வேதங்கள் வரக்கு முன்னம் இருந்த வழிபாடு பிற்காலத்தில் இந்த சமஸ்கிருத வேதங்கள் தமிழில் உள்வாங்கப்பட்டது. அதற்கு முன்னம் இருந்த வழிபாடு தான் மிகவும் உன்னதமானது. அது வந்து உங்களுக்கு கடவுளை அனுபவிக்க வழி கொடுக்கும், கடவுளோட பேசுகிறதுக்கு, பார்க்குறதுக்கு, நீங்கள் அவற்றின் நிலையில் இருக்கிறதுக்கு, அவரோட இருக்கிறதுக்கு, இதை பற்றி அறிஞ்சு கொள்கிறதுக்கு சித்த வழிபாடுகள், தியானங்கள், ஒளி உடம்பு பெறுறது, சித்தகலை, சாத்திரக்கலை, ஞான சரநூல், இப்படி பலவிதமான கலைகளை உங்களுக்கு தந்து அதனூடாக ஒவ்வொன்றினூடாகவும் உங்களுக்கு அனுபவத்தை தந்து இறைவனையும் நீங்களும் ஒரு நிலை அடைய வச்சு அந்த உண்மையால் என்னென்ன சித்த நூல்களையும் மற்ற நூல்களையும் சொல்லுதோ அந்த நூல்கள்ட்ட அனுபவங்களை நீங்களும் பயிற்சி மூலம், தவம் மூலம், தியானம் மூலம் பெறக்கூடிய அனுபவம்.